ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம்.
இங்க பாருங்க, பூமி பெரிய ஆபத்துல இருக்கு.
எல்லோரும் என்ன பண்ணுறீங்க?
கெட்ட சக்தி பூமியை ஆக்கிரமிச்சுக்கிட்டு இருக்கு. சிங்கத்தோட தடுக்க முடியும்.
நேற்று லைவ் வர முடியல, ஒரு ஃபங்க்ஷன் ஒன்று போயிட்டேன்,
காப்பாத்துறதுக்காக என்ன வேணாலும் பண்ண தயாரா இருக்கேன்.
அதனால் வர முடியல. சண்டே எல்லாரும் பிஸியாக இருப்பீங்க. சாப்பிட்டீங்களா? வேலையும் அதிகமாக வேலைக்கு போகிறவங்க இருப்பீங்க, போகாதவங்க இருப்பீங்க. நானும் எங்கள் வீட்டை இப்போ தான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்தேன்.
எதுக்காக பயமுறுத்துற? யார் எவ்வளவு தகுதி வாய்ந்தவங்கன்னு பரீட்சை முடிஞ்சதுக்கு தெரிய தானே போகுது. யாரு வீரசிங்கம்னு சிங்கம். அங்க இரு, எங்க இருக்க? உண்மையான வீரசிங்கம் ஜெயிக்கட்டும்.
ஹலோ நண்பர்களே, எங்க யாரையும் காணோம்.
இங்க பாருங்க, என்னால இந்த பரீட்சையில பாஸ் ஆக முடியுமா?
Hi, how are you? வணக்கம்ங்க.
உன் மேல நீ நம்பிக்கை வை. உன் மேல முழு நம்பிக்கை இருக்கு.
ஹாய் கார்த்திக், எப்படி இருக்கீங்க?
நான் இதுல கண்டிப்பா ஜெயிச்சே தீருவேன். கால், இந்த மாதிரி நேரத்துல வீரங்கள்லாம் சொல்ற வார்த்தை என்ன தெரியுமா? வாடா நீ நானான்னு பாத்துக்கலாம்.
ஹாய், நல்லா இருக்கேன்ப்பா தம்பி, நீ நல்லா இருக்கிறீங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா, எங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்கப்பா.
உங்கள் வீட்டில் எல்லாரும் நல்லா இருக்காங்களா? சௌக்கியமா? எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு மீன் குழம்பு வச்சுட்டோம். பசங்களுக்காக மீன் குழம்பு வச்சுட்டு சாதம் மட்டும் வச்சு விட்டுட்டேன்ப்பா. என் நேம் அதிலே வருது பாருங்கப்பா. ஓகே. ஹலோ, சொல்லுங்கப்பா. என்னோட நேம் அதிலே இருக்குன்னு சொன்னேன், அவ்வளோதான். என் பேர் பிரியாப்பா. நான் விழுப்புரம் பக்கம். விழுப்புரம் பக்கம் ஒரு கிராமம். நீங்கள் எந்த ஊர்? மாமா குக்கிங் மாஸ்டர். ஓ, அப்படிங்களா? விழுப்புரத்தில் இருக்காங்களா உங்கள் சொந்தக்காரங்க? விழுப்புரம் பக்கத்தில் பேரங்கூர் கிராமம். ஆ, கண்டிப்பாக சொல்கிறேன்ப்பா. இன்னைக்கு மாமா சமையல் இல்லைன்னா நான் தான் சமைச்சேன். மாமா இருந்தாருன்னா அவரும் சமைப்பார்.
வீடியோ போட்டு போறியா?
ம்.
இங்க போத, கடிச்சிட்டு போகுது. இங்க வாமா. நான் லைவ் வந்தா பேசவே பயமா இருக்கு. குடும்ப பொண்ணுன்னா வரமாட்டாங்களா யாரும்? அவரு செகண்ட் ஸ்டாண்டர்ட், ரெண்டாவது படிக்கிறான். அவன் என் தம்பி பையன். என் பையன் இல்லை வீட்டில். அவன் என் தம்பி பையன், ரெண்டாவது படிக்கிறான். யாரு என்ன எண்ணத்துல பேசுறாங்கன்னே கண்டுபிடிக்க முடியல. அதனாலவே லைவ் போட பயமா இருக்கு. போ, போ, போ. ஓகே, சூப்பர், நல்லா சொல்றீங்க. இருந்தாலும் நம்ம பார்க்குறோம் இல்லையா, அந்த இடத்துல கஷ்டமா இருக்குது இல்லையா, அதனால தான் கொஞ்சம் ஐயோ முந்த நாள் என்னை அழவே வச்சுட்டாங்க, அந்த மாதிரி பேசிட்டாங்க. நேற்று நான் லைவ் வரல. சரி, இன்னைக்கு என்னதான் நடக்கும். எல்லாரும் 10 பேர் நல்லவங்க வந்து பேசினாலும் ஒரு ஆளாவது என்னை வந்து ரொம்ப கஷ்டப்படுத்துற மாதிரி பேசிடுறாங்க. சில பேர் ஆறுதலாக பேசுறீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. நல்ல வந்து இப்போ வந்து யூடியூப்ல வீடியோ போடுறோம்னா அவங்க கெட்டவங்க மட்டும் போடலாம்னா அவசியம் இல்லைல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சுப்பா, அவ்வளோ பேசிட்டாங்க அன்னைக்கு வந்து. வெளியே வெயில்ல மெத்தைக்கு எதுக்கு போறீங்க?
கொடுத்து இருக்க மாட்டா. அதனால் தான் தாய் தாரம் யார் என்று தெரியாத தற்குறிகள் நிறைய இருக்கிறது நாம் தமிழ்நாட்டில். அவர்கள் கொண்டு போனால் அதுதானே வாழ்க்கை. ஆமா, கரெக்ட். நீங்க கரெக்டா, 100க்கு 100 உண்மை இந்த வார்த்தை. எல்லாத்தையும் கடந்து போறதா வாழ்க்கை. நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டு தான்பா இருக்கேன். வாழ்க்கையில ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு தான் இப்போ வந்து உக்காந்துருக்கேன் நான். மேல் மேலும் பார்க்குறவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு நம்ம இவ்வளோ இருக்கோம். நான்லாம் நிஜமாலுமே இவ்வளோ நல்லா இருக்கிறதுன்றதே எனக்கே ஒரு ஆச்சரியம்தான். நான் அந்த அளவுக்கு அவமானம் அசிங்கம் எல்லாமே எல்லாத்தையுமே கடந்துட்டு தான் இந்த இடத்துல வந்து இருக்கேன். ஆனால் ரொம்பவே இவங்களாம் பேசுறது யாருன்னே தெரியாது. ஆனால் நம்மளுக்கு யாரும் தெரியாது, அவங்களுக்கு நம்மள யாரும் தெரியாது, அவங்களுக்கு நம்ம யாருன்னு தெரியாது இல்லையா? ஆனால் அவங்க பேசுகிற வார்த்தைலாம் நம்மளுக்கு ரொம்ப கஷ்டத்தை கொடுக்குது. அவ்வளோதான். சரி விடுங்க, அதை பற்றி நம்ம பேசி என்ன பண்ண போகிறோம்? அவங்க எங்கன்னா பேசுகிறவங்க பேசட்டும், அவ்வளோதான் நினச்சிக்கிட்டேன் நான். Hi hi Boopathi.
இது என் வாழை மரம். வாழை மரம் இருக்கு.
அங்கேயே தான் இருக்கும் மரம். எனக்கு அந்த மாதிரி பேட் கமெண்ட்லாம் வந்ததே இல்லை. இப்போ 2 நாளாக தான் தொடர்ந்து வந்துச்சு. எனக்கு ரொம்ப ஆனால் கஷ்டமாயிடுச்சு, அதெல்லாம் விட்டுட்டேன். இது உங்களை மாரி சில பேர் வந்து நல்லா ஆறுதல் சொல்றீங்க இல்லையா? ஆமாம், உண்மை. வளர்ப்பு சரியா இருந்தா எல்லாருமே நல்லா தான் வளருவாங்க. தாய் வளர்க்கறத பொறுத்து தான் பிள்ளைங்க வளரும். என் பிள்ளைங்களை கண்டிப்பா நான் நல்லா வளர்ப்பேன். என் பிள்ளைங்க போய் இன்னொரு தாய்கிட்ட இந்த மாதிரி பேசுற அளவுக்கு நான் வளர்க்க மாட்டேன். சூப்பர். சாப்பிட்டாச்சா எல்லாரும்? மதிய சாப்பாடு?
நமக்கு காலம் வராதா? என்ன மேல ஆண்டவன் காத்து கொண்டிருக்கிறான். நமக்கும் ஒரு நல்ல நேரம் கொடுப்பான். அதுவரை போராடுவோம். ஆமா, கண்டிப்பா போராடுவேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் கண்டிப்பா போராடுவேன். ரொம்ப நன்றி. உங்களோட இந்த வார்த்தையில எனக்கு ரொம்ப எனர்ஜி கொடுக்குது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களை மாரி சில பேர் வந்து பேசினா கூட எனக்கு போதும். எல்லாரும் பேசினா அவசியம் இல்லை. ஹாய் அன்பு, நாங்க விழுப்புரம் பக்கம்பா, பேரங்கூர் சைடு. ஹாய் விஜய். விழுப்புரம் சைடு பேரங்கூர் பக்கத்துலப்பா. ஊர் பேர் நல்லா தெரியுமா என்னன்னு தெரியல. இதே இந்த வார்த்தை வந்து என் ஃப்ரெண்டு அடிக்கடி சொல்லுவா, யானைக்கு ஒரு காலம் வந்தால் பூனைக்கு ஒரு காலம் வரும் அப்படின்னு. சூப்பருங்க, கண்டிப்பா வரும். அந்த நம்பிக்கை எனக்கு இப்போ உங்கள்கிட்ட தான் பேசுறப்ப வருது. ரொம்ப சந்தோஷமா இருக்குது. இந்த மாரி பாசிட்டிவா பேசுறவங்க 4 பேர் இருந்தாலுமே நல்லா இருக்கு. ரொம்ப சந்தோஷம். Hi Sadhana, how are you? ஏ வெள்ளச்சி, போ, நீ சாப்பிட்டல்ல? ஹாய் தேவராஜ், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? எனக்கு நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க. எல்லாமே கேர்ள்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் தான், பாய் ஃப்ரெண்ட்ஸ் தான் நிறைய இல்லை. இப்போதான் என்னோட ஸ்கூல் மேட்ஸ் எல்லாமே நான் எப்போ ஒரு 20 வருஷம் ஆகுது நான் 10th முடிச்சு. அதுக்கப்புறம் இப்போதான் சந்திச்சு எல்லாரும் ஒரு கெட் டுகெதர் ஃபங்க்ஷன் வச்சோம் எங்கள் ஸ்கூலில். அன்னைக்கு தான் எல்லாருமே சந்திச்சோம். எல்லாருமே அவ்வளோ ஜாலியாக பழகுனாங்க. அவ்வளோ, அதாவது அப்போ இருந்த நட்பு இப்போ எனக்கு அவ்வளோ இதுவாக கிடைச்சிது. ஒரு பிரதர்ன்ற ஒரு லெவலை தாண்டி அவங்க யாரும் எங்ககிட்ட இப்போ கூட பேச மாட்டாங்க. அப்பயும் எங்களுக்கு அவ்வளோ பாதுகாப்பாக இருப்பாங்க. நாங்கள் ஸ்கூல் போகும்போதோ எக்ஸாம் எழுத போகும்போதோ அவ்வளோ ஒரு நல்லையா.
நான் வேலைக்கு போகிறேன்பா. நான் ஸ்கூல் சத்துணவு பொறுப்பாளர், வேலைக்கு போகிறேன். இப்போ லீவ் இல்லையா, அதனால இந்த லைவ்லாம் போடுறேன். இல்லைன்னா லைவுக்கு வரவே மாட்டேன். எனக்கு அவ்வளோ டைம் இருக்காது. நைட்டு டைம் தான் லைவ் வர முடியும். நைட் டைமில் லைவ் வந்தாலும் எங்கள் வீட்டுக்காரர் திட்டுவாங்க, நைட் டைமில் போகாத. அதுலேயும் ஒரு ஃப்ரெண்டு போட்டிருந்தாங்க, லைவ் நைட் டைம் லைவ் வராதிங்க அக்கா அப்படின்ட்டு. அதனால நான் நைட் டைமில் லைவே வரதில்லை அதிகமாக. 7 மணி வரைக்கும் எனக்கு டைம் லைவ்லாம், அதுக்கு மேலே லைவ் போட மாட்டேன். ஹாய் அருள். உங்களை நம்பி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் நம்பிக்கையாக இருங்க. உங்களை ஒருத்தவங்க வந்து ஃப்ரெண்டாக பார்த்தா ஃப்ரெண்டாக இருங்க, அண்ணனாக பார்த்தா அண்ணனா இருங்க, தம்பியாக பார்த்தா தம்பியாக இருங்க. ஆனால் தப்பான ஒரு செயலில் மட்டும் இறங்கினா தப்பா மட்டும் யாரையும் பேசாதீங்க. உங்கள் வீட்லேயும் ஒரு பொண்ணு இருக்காங்க, அம்மாவா இருக்கலாம், தங்கச்சியா இருக்கலாம், அக்காவா இருக்கலாம், ஒய்ஃபா இருக்கா, புரியுதுங்க. எல்லாருமே பெண் தான், பெண் பாவம் பொல்லாததுன்னு சொல்லுவாங்க. சில பேர் அப்படி கொண்ட பாவத்தை இன்னும் அந்த பாவத்தெல்லாம் வாங்கி கொண்டு தான் இருக்காங்க, வாங்கி சேர்த்து வைக்கிறாங்க, மூட்டை கட்டுறாங்க. அது அவங்களுக்கானது இல்லை, அடுத்த தலைமுறைக்கு ஆகும். அதனால புரிஞ்சுக்கிறவங்க புரிஞ்சுனா போதும்.
Count your blessings. இன்னும் ரெண்டே நாள்ல நீங்க உங்களோட வேலையை விட்டு நிப்ப. என் பேரு ஐஸ்வர்யா.
ஹாய் முத்துக்குமார். என்னோட ரெகுலர் சப்ஸ்கிரைபர் 2 பேர் வந்து பேசுங்க. ஒன்று சித்து, இன்னொருத்தர் தமிழ் அரசன். அவங்க 2 பேருமே நல்லா பாசிட்டிவாக பேசுவாங்க, எப்பயுமே உங்களை மாரியே பேசுவாங்க. எந்த ஒரு யாராவது தப்பாக பேசினா கூட அவங்களும் அவங்கள திட்டுவாங்க, இதுமாரி பேசாதீங்க, ஏன் அவங்களும் ஒரு பொண்ணு தானே அப்படின்னு நல்லா சப்போர்ட் பண்ணி பேசுவாங்க. அந்த மாரி இருந்தால் போதும், எல்லாருமே பேசணும்னு தோணும். இதோ இன்னைக்கு இவ்வளோ நேரம் பேசியிருக்கேன். நான் லைவ் இவ்வளோ நேரம் பேசுனதே இல்லை அதிகமாக. 10 நிமிஷம் 5 நிமிஷம் இப்படி தான் பேசுவேனே. இவ்வளோ நேரம் லைவ் பேசிக்கிறேன்னா அதுக்கு வந்து சில பேர் நீங்களாம் வந்து ஒரு பாசிட்டிவாக நல்லா பேசுறீங்க இல்லையா, அதனாலவே ரொம்ப சந்தோஷம். ஒரு பொண்ணா பொண்ணா மதிக்கிறதுக்கே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது.
Okay bye. உங்களாம் நேரம் ஆகும், நீங்களாம் போய் சாப்பிடுங்க. நானும் குழந்தைக்கு சாப்பாடு ஊட்டுறேன். டைம் ஆயிடுச்சு. அவனும் இன்னும் சாப்பிடாம உட்காந்துருக்கான். நான் போனாதான் சாப்பிடுவான். லீவ் இல்லையா, நேற்று தான் வந்தான். இவ்வளோ நாள் லீவுக்கு வரல. அவங்க மும்பை போயிருந்தாங்க, இப்போதான் வந்திருக்காங்க லீவுக்கு. நான் சமைச்சு வச்சுட்டு சரி மதியமே லைவ் போய் வந்துடலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். இன்னும் ஒரு 10 நாள் தான் அந்த லைவ்ல அதிகமே. அதுக்கப்புறம் லைவே வரமாட்டேன் நான். யாருக்கும் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது என்னால். யாரையாவது நான் கஷ்டப்படுத்தி இருந்தால் என்னை மன்னிச்சுக்கிங்க. Okay bye.